என் பெயர் குமார். நான் தூத்துக்குடியைச் சேர்ந்த கொத்தனார். எனக்கு கல்யாணமாகி 2 வருடம் ஆகிறது. என் மனைவி பெயர் காயத்ரி. என் மாமியார் சரோஜா. நாங்கள் மூவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக வசிக்கிறோம். எனக்கு குழந்தைகள் இல்லை. நான் தினமும் வேலைக்குச் சென்று இரவு 8 மணிக்குத்தான் வீடு திரும்புவேன். இந்த கதை நானும் என் மாமியாரும் ஒன்றாக தூங்கியது பற்றியது. அவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு ரகசியம். அதை உங்களிடம் பகிரப் போகிறேன். கதையை கவனமாக கேளுங்கள். என் மனைவி பார்க்க அழகாக இருப்பாள். அவளுக்கு வயது 25. அவள் ஒரு ஹாஸ்பிடலில் நர்ஸாக வேலை பார்க்கிறாள். அதனால் அவள் வேலைக்குச் சென்றால் இரவு 10 மணிக்குத்தான் வருவாள். நான் 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துவிடுவேன். என் மாமியார் சமைத்துக் கொண்டிருப்பார். 3 நிமிட இடைவெளி. அதேபோல ஒரு நாள் நான் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தேன். அப்போது என் சிந்தனை எல்லாம் என் மாமியாரைப் பற்றிதான். அவரை எப்படி நன்றாக பார்த்துக் கொள்வது என்று யோசித்துக் கொண்டே வந்தேன். வீட்டுக்கு போனதும் என் மாமியார் குளித்துக் கொண்டிருந்தார். நான் அத்தே என்று கூப்பிட்டேன். பாத்ரூமில் இருந்து மாப்பிள்ளை இரு, குளிச்சிட்டு வரேன் என்று குரல் வந்தது. நானும் சரி என்று என் அறைக்குச் சென்றேன். ஆனால் மனம் ஒரு இடத்தில் இல்லை. அத்தையை எப்படி நன்றாக பார்த்துக் கொள்வது என்றே யோசித்துக் கொண்டிருந்தேன். அத்தை குளித்து உடை மாற்றிவிட்டு வந்தார். மாப்பிள்ளை சாப்பிடுறீங்களா என்று கேட்டார். சரி அத்தே, சாப்பிடுறேன் என்று நான் சொன்னேன். என்ன மாப்பிள்ளை, ரொம்ப பசிக்குதா? இருங்க, சாப்பாடு போட்டு கொண்டு வரேன் என்று சொல்லி சமையலறைக்குச் சென்றார். அவர் நடந்து போகும்போது அவரை பார்த்து சிரித்தேன். அதை அவர் கவனித்தார். ஆனால் வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை. நிமிட இடைவெளி. நான் சோபாவில் உட்கார்ந்து டிவி பார்த்துக் கொண்டிருந்தேன். அத்தை சாப்பாடு கொண்டு வந்தார். அப்போது என் போன் அடித்தது. என் மனைவி காயத்ரிதான். என்னங்க, இன்னைக்கு நைட் டியூட்டி. நான் வீட்டுக்கு வரமாட்டேன். நீங்க அம்மா கூட சாப்பிட்டுட்டு தூங்குங்க, அம்மா கிட்ட சொல்லிடுங்க என்றாள். நீ இல்லாம எப்படி தூங்க முடியும்? வந்துரு என்று நான் சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு வந்துடுறேன் என்றாள். போனை வைத்துவிட்டு அத்தையிடம் சொன்னேன், காயத்ரிக்கு நைட் டியூட்டி, வரமாட்டாளாம் ஹூ. அத்தை, இவளுக்கு இதே வேலையா போச்சு. அங்கேயே தங்கிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு அசதியா இருக்குமே. அவள் இருந்தா ஆறுதலா இருக்கும் என்றார். நான், விடுங்க அத்தே.
நீங்கதான் இருக்கீங்களே என்றேன். அத்தை வெட்கப்பட்டு, என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே என்றார். அத்தே, நீங்க புரியாத மாதிரி நடிக்கிறீங்க, நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு தெரியும் என்றேன். அத்தை வெட்கத்துடன், அப்படியெல்லாம் இல்லை, நீங்க சாப்பிட்டுட்டு தூங்குங்க என்று சொல்லி தன் அறைக்குச் சென்று கதவைச் சாத்தினார். 3 நிமிட இடைவெளி. நானும் சாப்பிட்டுவிட்டு டிவி பார்த்துவிட்டு என் அறைக்குச் சென்றேன். கொஞ்ச நேரத்தில் அத்தை என் அறைக்கு வந்தார். மாப்பிள்ளை, எனக்கு பயமாயிருக்கு, நீங்களும் என்னோட தூங்குவீங்களா என்று கேட்டார். நான் மகிழ்ச்சியுடன், பயப்படாதீங்க அத்தே, நான் இருக்கேன் என்று சொல்லி அவரோடு படுத்தேன். அவர் என் அருகில் படுத்துக் கொண்டார். நான் அவரை பார்த்துச் சிரித்துக் கொண்டே படுத்தேன். பிறகு இருவரும் தூங்கினோம். காலையில் அத்தை, மாப்பிள்ளை, என் பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க என்று கெஞ்சினார். சொல்ல மாட்டேன் அத்தே, ஆனா இதுபோல் அடிக்கடி என்னோட இருக்கணும் என்றேன். எப்போ பயமா இருக்கோ அப்போ கேட்கிறேன் என்றார். நான் குளித்துவிட்டு வந்தேன். அத்தை சாப்பாடு பரிமாறினார். அப்போது காயத்ரி வந்தாள். என்னங்க, நைட்டு ரொம்ப மிஸ் பண்ணீங்களா என்று கேட்டாள். அத்தை, கவலைப்படாதே காயத்ரி, மாப்பிள்ளையே நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் என்றார். நானும் அத்தையும் ஒருவரை ஒருவர் பார்த்து அன்று வேளையில் என் மனசு அத்தையைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது.
சிரித்தோம்.
பாதியிலேயே வீட்டுக்கு வந்தேன். காயத்ரி வேலைக்கு போயிருப்பாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் வீட்டிலேயே இருந்தாள். இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க என்று கேட்டாள். சமாளித்து வேலை முடிஞ்சிடுச்சு என்றேன். அத்தை வந்து, என்ன மாப்பிள்ளை இவ்வளவு சீக்கிரம் என்று கேட்டார். எல்லாம் உங்களாலதான் அத்தே என்றேன். காயத்ரி என்ன சொல்றீங்க என்று கேட்டதும் விளையாட்டுக்கு சொன்னேன் என்று சமாளித்தேன். அத்தை ஒரு மாதிரி சிரித்தார். இரவு நானும் காயத்ரியும் படுத்தோம். அவள் தூங்கிவிட்டாள். எனக்கு தூக்கம் வரவில்லை. அத்தையைப் பற்றியே யோசித்தேன். திடீரென்று கதவு மெதுவாகத் திறந்தது. அத்தை உள்ளே வந்து, மாப்பிள்ளை, பயமாயிருக்கு, என்னோட வந்து தூங்குங்க என்று மெதுவாகக் கேட்டார். நான் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருந்தேன். பிறகு கண் விழித்து, என்ன இங்க பண்றீங்க என்றேன். உதவி பண்ணுங்க மாப்பிள்ளை. இன்று மதியமே நீங்க சீக்கிரம் வந்தது ஏன்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் என்று கெஞ்சினார். சரி, காயத்ரி கிட்ட கேட்டுட்டு வர்றேன் என்று சொல்லி அத்தை அறைக்குச் சென்றேன். அங்கு அத்தையோடு படுத்தேன். வந்துட்டீங்களா?
இப்போதான் நிம்மதியாயிருக்கு என்றார். 3 நிமிட இடைவெளி. திடீரென்று கதவு தட்டப்பட்டது. யார் என்று அத்தை கேட்டார். அம்மா, நான்தான் காயத்ரி. என் கணவர் எங்கே என்றாள். அத்தை தயங்காமல் இங்கேதான் இருக்கார் என்றார். காயத்ரி கத்தினாள், கதவைத் திறங்க. கதவு திறந்ததும் காயத்ரி எங்களை பார்த்து, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் என்று கேட்டாள். அத்தை, எனக்கு பயமாயிருந்தது. அதான் துணைக்கு கூப்பிட்டேன். தவறா நினைக்காதே என்று சமாளித்தார். காயத்ரி என்னை பார்த்து, உண்மை சொல்லுங்க என்றாள். அத்தை சொல்வதுதான் உண்மை என்றேன். பிறகு அத்தை காயத்ரியை அமர வைத்து, இங்கு எந்த குழப்பமும் இல்லை. மூவரும் ஒன்றாகத் தூங்குவோம். அப்போதான் பாதுகாப்பாயிருக்கும். நிம்மதியா தூங்கலாம் என்றார். காயத்ரி, எனக்கும் பயமாயிருக்கு அம்மா என்றாள். அன்று மூவரும் ஒன்றாகத் தூங்கினோம். நிமிட இடைவெளி. காலையில் நான் வேலைக்கு கிளம்பும் போது காயத்ரி, நேத்து மூவரும் தூங்கினது யாருகிட்டேயும் சொல்லக்கூடாது